Hello friends, நான் இன்றைக்கி உங்களுக்கு என்ன டாபிக் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம பார்க்குற ஒரு விஷயந்தான் ஃபுட்டு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உணவு என்பது நம் வாழ்க்கையின் அடிப்படை. ஆனால் உலகம் முழுவதும் எத்தனை விதமான உணவுப் பொருட்கள் இருக்கின்றன தெரியுமா? உலகத்தில் 1,79,000த்திற்கும் மேற்பட்ட தனித்துவமான உணவுப் பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அரிசி, கோதுமை, மக்காச்சோளம், பருத்தி, ஓட்ஸ், குதிரைவாலி இவை உலகம் முழுவதும் உணவின் அடித்தளம். சமத்திற்காக சுமார் 52,000 தானிய வகைகள் உலகம் முழுவதும் உண்டு. பருப்பு வகைகள் நம் உடலுக்கு புரோட்டீன் கொடுக்கும் சக்தி வாய்ந்த உணவு. கடலை, மஞ்சள், கடலைப்பருப்பு, பட்டாணி போன்றவை உலகம் முழுவதும் 21,000 பருப்பு வகைகள் உண்டு. கீரை, கேரட், தக்காளி, முட்டைக்கோஸ் சத்தான மற்றும் வண்ணமிகு காய்கறிகள். மாம்பழம், ஆப்பிள், வாழைப்பழம், ஆரஞ்சு இனிப்பு சுவையும். உலகம் முழுவதும் 30,000 காய்கறி வகைகள் மற்றும் 20,000 பழ வகைகள் இருக்கின்றன. பாதாம், சியா விதைகள், பிளாக் பிளாக் ஃபிளக்ஸ் சிறிய விதைகளின் பெரிய சத்துக்கள். தேங்காய் எண்ணெய், ஆலிவ் எண்ணெய், நெய் இயற்கையின் தூய சக்தி. உலகம் முழுவதும் 3800க்கும் மேற்பட்ட விதைகள் மற்றும் எண்ணெய்கள் சமையலுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. மசாலா இல்லாமல் உணவுக்கு சுவை இல்லை. மிளகு, மஞ்சள், லவங்கப்பட்டை, ஏலக்காய், துளசி உலகம் முழுவதும் 1600க்கும் மேற்பட்ட மசாலா மற்றும் மூலிகை வகைகள் சுவையூட்டுகின்றன. கடல் மற்றும் விவசாயம் இரண்டும் நமக்கு உணவூட்டுகிறது. மீன், இறால், கோழி, மாட்டு, ஆடு, வாத்து போன்றவை உலகம் முழுவதும் 33,000 கடல் உயிரினங்களும் மற்றும் 1200 இறைச்சி வகைகளும் உணவுக்காக பயன்படுத்தப்படுகின்றன. பால், சீஸ், தயிர், நெய் கால்சியம் மற்றும் சுவை தரும். இட்லி, தோசா, கிம்ச்சி, கோம்போச்சா போன்ற புளிப்பு உணவுகள் உடலை ஆரோக்கியமாக்க வைத்திருக்கின்றன. உலகம் முழுவதும் 2000த்திற்கும் மேற்பட்ட பால் மற்றும் புளிப்பு உணவுகள் உள்ளன. சர்க்கரை, வெல்லம், தேன், மெப்பிள் சிரப், ஸ்டீவியா இயற்கையின் இனிப்பு. உலகம் முழுவதும் 120 இயற்கை இனிப்பு பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. எடிபிள் மஷ்ரூம், சீவீட் மற்றும் ஆல்கே நிலத்திலிருந்து கடலுக்குள் சுவை கொண்டவை. உலகம் முழுவதும் 3000த்திற்கும் மேற்பட்ட வகைகள் உணவாக பயன்படுத்தப்படுகின்றன. எடிபிள் ஃப்ளார்ஸ், ஃபுட் கலர், உப்பு, இயற்கை சுவை பொருட்கள். ஒவ்வொரு சிறிய விஷயமும் உணவில் மாயாஜாலம் தருகின்றன.
உலகம் முழுவதும் மொத்தம் 1,79,000த்திற்கும் மேற்பட்ட உணவுப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அரிசியிலிருந்து கடல் முருங்கை வரை, மசாலாவிலிருந்து இனிப்புகள் வரை ஒவ்வொரு பொருளும் ஒரு கலாச்சாரத்தின் சுவையை சொல்கிறது. உணவு என்பது எது சாப்பிடுவதற்கானது மட்டுமல்ல, அது உலகின் பல் வகைமையின் கதை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க.
மறுபடியும் நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.